வசவப்புரம் கிருஷ்ண ஆஞ்சநேய ராகவேந்திர சுவாமிகள் மிருத்திகா பிருந்தாவனத்தில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் வசவப்புரம் கிருஷ்ண ஆஞ்சநேய ராகவேந்திர சுவாமிகள் மிருத்திகா பிருந்தாவனத்தில் கும்பாபிஷேக விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. தொடர்ந்து நவகிரக ஹோமம், தன்வந்திரி ஹோமம், விஷ்ணு காயத்ரி ஹோமம், வாஸ்து ஹோமம், ராக்சோக்ன ஹோமம், அஷ்டபந்தன லேபன பூவாரக ஹோமம் நடந்தது. இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தத்துவ ஹோமம், பவமான ஹோமம், கிருஷ்ண மந்திர ஹோமம், நரசிம்ம மந்திர ஹோமம், மண்டல பூஜை, சக்கராப்த பூஜை நடந்தது. இருபத்தி நான்காம் தேதி அன்று அதிவாச ஹோமம், கலசாதிவாத பிரதான் ஹோமம், கலசாபிஷேகம், மகா பூஜை, ஹஸ்தோதகம், மந்திராட்சதை வழங்குதல் நடந்தது. காலை ஒன்பது இருபத்தி நான்கு மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடந்தது. கும்பாபிஷேகத்தில் உடுப்பி மடாதிபதிகள் பங்கேற்றனர். ஏற்பாடுகளை கமலா, வித்யா மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர்.
இன்று இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஸ்ரீ ராம ஆஞ்சநேய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மிருத்திகா பிருந்தாவனத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இது அறங்காவலர்களாக திருமதி கமலாம்பாள் கமலா அம்பாள் கமலா அம்மை அம்மா அவர்கள் சென்னையிலிருந்து வந்து இந்த எல்லா இதுக்கும் நடத்தி கொடுக்கிறார்கள். அந்த இங்கே கலந்து கொண்ட அனைத்து பக்த கோடி ஜனங்களுக்கும் நம்ம ஸ்ரீ ராம ஆஞ்சநேய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பரிபூர்ண அனுகிரகங்கள் கிடைக்கும் பாத்திரராகும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.